வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Armstrong அண்ணா கொலை வழக்கு இருக்குல்ல, இதில் சம்போ செந்தில்னு ஒரு பேர் புதுசாக அடிபட ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றியும் இந்த வழக்கு சார்ந்த இன்னும் சில அப்டேட்ஸை பற்றி நான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை வழக்கு தப்பாக கை வச்சிட்டாங்களோன்னு தாங்க தோணுது. ஏன்னா சென்னையில் இருக்க மிக முக்கியமான ரவுடிகளை கட்டம் கட்டுறதுக்கு இந்த வழக்கு ஒரு பெரிய கருவியாக அமைஞ்சிருக்கு. இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ இல்லையோ, அதுதான் மக்களை உண்மை. இந்த கான்டென்ட் முடிவில் உங்களுக்கே நான் சொல்கிற விஷயம் ஈஸியாக கனெக்ட் ஆகும். ஸ்க்ரீனில் இந்த பக்கம் ஒருத்தர் தெரிகிறார்ல, இவர் பேர் ஹரிஹரன். சமீபத்தில் மூணு பேரை புதுசாக இந்த வழக்கில் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா? அதாவது ஏற்கனவே வழக்கில் பதினோரு பேர் கைது, இது இல்லாமல் மூணு பேரை போலீஸார் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒருத்தர் தான் இவர். இவரு கூட சேர்ந்து இன்னொரு அம்மாவே அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க பேர் மலர்கொடி. தோட்டம் சேகர் இருக்கார்ல, அவரோட மனைவி மலர்கொடி அவர்கள் வழக்கறிஞர் வேற, அதிமுகவில் போஸ்ட்ல இருந்தவங்க. இப்போ அந்த கட்சியிலேருந்து அந்த அம்மாவை நீக்கிட்டாங்க. ஸோ அந்த மலர்கொடியோட உதவியாளராக பணியாற்றினவர் தான் இந்த ஹரிஹரன். இவரும் ஒரு வழக்கறிஞர் தான். ஹரிஹரனை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க வேண்டிய விதத்தில் போலீஸ் விசாரிச்சதுனால ஒரு பேர் வெளியே வந்து விழுந்திருக்குங்க. இவருக்கு சொந்தமான அந்த பேர் பேர் சம்போ செந்தில். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி சென்னையில் இந்த ரவுடிக்கள் கலக்கின ரவுடிக்கள் ஒரு பட்டியல் இருக்குல்ல, அதில் பேர் டாப்ல இருந்துச்சு. ப்ராப்பராக ஸ்கெட்சு போட்டு சம்பவம் பண்ணுறதுல ஒரு டாமினண்ட்டான நேம்னா சம்போ செந்திலோட நேம் தான். இப்போ ஒரு ஃபோட்டோ பார்க்குறீங்களா, இது மாதிரி ஃபோட்டோ மட்டும் தான் நீங்கள் எல்லா சேனல்ஸ்லையும் பார்க்க முடியும், எல்லா பத்திரிகையிலையும் பார்க்க முடியும். இது காரணம் என்னென்னா, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த இந்த ஃபோட்டோ மட்டும்தான் போலீஸ்கிட்டே இருக்கு போல இருக்கு. இதை தாண்டி ஒரு ஃபோட்டோ எப்போ அவர் எப்படி இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. இந்த வழக்கில் இவரை தேடி போலீஸ் போகிறாங்கன்னா பிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டன்ற மாதிரி தான் இந்த விஷயம் பார்க்கப்படுது. இந்த சம்போ செந்தில் இருக்கா அப்படி இல்லை, இவர் யார் தெரியுமா? ரவுடி மட்டும் இல்லைங்க, வழக்கறிஞரும் கூட. இந்த கேஸில், இந்த ஒரே ஒரு கேஸில் எவ்வளோ வழக்கறிஞர்கள் பேர் உள்ளே வருது பார்த்தீங்களா? சட்டத்தை எதுக்கு படித்தா எங்கே எல்லாரும் பயன்படுத்திட்டு இருக்காங்க பாருங்க. இந்த சம்போ செந்திலோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா சென்னை கிடையாதுங்க, தூத்துக்குடி தான். உண்மையான பாதாள உலக தாதா நீங்கள் படங்களில் பார்த்துருப்பீங்களே, அது இவ்வளோ விஷயத்தில் கரெக்டாக பொருந்தும் போல இருக்கு. ஏன்னா லிட்டரலாக பதினஞ்சு வருஷம் வரைக்கும் சம்போ செந்தில்ன்ற பேரை நீங்கள் பெரிய கேஸில் எதுவுமே கேட்டிருக்கவே முடியாது. எங்கேயோ இருந்த ஒரு டாஸ்க்கை மட்டும் கொடுத்துருவா அப்படியா, ஆனால் கீழே எல்லா வேலையும் முடிஞ்சு அதோடு எல்லாமே முடிஞ்சிருமா. இவர் வரைக்கும் பேர் கூட வெளியே வராதான். ஆனால் பதினஞ்சு வருஷத்துக்கு பிற்பாடு ஒரு பேர் இப்போ வெளியே வந்திருக்குன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வழக்குலன்னு எவ்வளோ பேர் வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. ரவுடிகளோட வழக்குகள் இருக்குல்ல, இதை மட்டும் எடுத்து செந்தில் அவர்கள் அப்போ ஹேண்டில் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அது வரைக்கும் அவர் சம்போ செந்தில் பேர்லாம் கிடையாதுங்க, வெறும் செந்தில் மட்டும்தான். ரவுடிங்க கூட ஃபுல்லாக பழகி பழகி பழகியே அவருக்கு மென்டாலிட்டி எப்படி மாறுச்சுன்னு தெரில. லிட்டரலாக அவரும் ரவுடி ஆகணுன்ற ஒரு ஆசை அவருக்கு அப்போ பிறப்படுத்திருக்கு. வழக்கறிஞர் ரவுடி ஆகணும் அப்படின்ற ஆசை. இது எப்போ ஃபுல்ஃபில் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வெட்டு ரவி இருக்கா அப்படில, இவரும் பிரபலமான ஒரு ரவுடி தான். இவரோட அறிமுகம் வழக்கறிஞர் செந்திலுக்கு அப்போ கிடைக்குது. அந்த அறிமுகம் நாள்பட நாள்பட பெரிய நட்பாக மாறுது. ஒரு கட்டத்தில் கல்வெட்டு ரவி இருக்கார்ல, இவருக்கு ஒரு கும்பல் ஸ்கெட்சு போடுதுங்க. ஒரு ரெண்டு பேர் அந்த ஸ்கெட்சை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு கிளம்பி வராங்க, ரவுடி பசங்க தான். அப்போ இந்த கல்வெட்டு ரவியை காப்பாற்றுறதுக்காக களத்தில் இறங்குனது வேற யாரும் இல்லை, வழக்கறிஞர் செந்தில். இதுக்கு பிற்பாடு தான் சம்பவம் மேலே சம்பவமாக வழக்கறிஞர் செந்தில் பண்ணிக்கிட்டே இருக்கா. அப்படி வழக்கறிஞர்ன்ற அந்த பேர் மாறி ரவுடின்ற பேர் செந்திலுக்கு முன்னாடி வந்துருச்சு. ஒரே ரவுடிக்கான யூனிக்கை கொடுப்பாங்க பார்த்தீங்களா, பட்டம் பட்டமாக வச்சுக்கிட்டு. அது போல் சம்பவம் மேலே சம்பவம் பண்ணதுனாலேயே சம்பவம் செந்தில் அப்படின்றது காலப்போக்கில் சம்பவம் செந்தில் மாறிடுச்சு. இந்த சம்பவம் செந்தில் மேலே கிட்டத்தட்ட நான்கு கொலை வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்கா மக்களே. போலீஸ் வட்டார தகவல் இப்போ இதை தான் தெரிவிக்குது. அருள் இருக்கார்ல, இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் ஸ்கெட்சு போட்டு கொடுத்தாருன்னு குற்றம் சாட்டப்பட்டவர், சிசிடிவி ஃபுட்டேஜில் முகம் இருக்கவர், வழக்கறிஞர் வேற, இப்போ போலீஸோட கஸ்டடியில் இருக்கவர். அப்பேற்பட்ட இந்த அருளுக்கு சம்போ செந்தில் மூலமாக பண உதவி கிடைச்சிருக்கிறதா ஒரு தகவல் இப்போ ரிவியல் ஆயிருக்கு. ஸ்கெட்ச் இருக்குல்ல, இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்ணுறதுக்காக போடப்பட்ட ஸ்கெட்சு, இது அருள் மட்டும் தனியாக போடலை, சம்போ செந்தில் இன்புட் கொடுத்துருக்கலாம்னு அடுத்த கட்ட தகவல் ஒன்றும் இப்போ வெளியே வந்திருக்கு. உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், எதுக்காக செந்திலோட பேர் உள்ளே வரணும்? ஏதோ இது பகைக்காக நடந்த கொலைன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க, எதுக்கு சம்போ செந்தில் பதினஞ்சு வருஷமா எந்த கேஸ்லையும் பேர் வராமல் இருக்கவர் இதில் ஹெல்ப் பண்ணிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு இந்த கேஸோட முடிவு தான் நம்மளுக்கு பதில் சொல்ல நினைக்கிறேன். ஆனால் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்குங்க. சில ரவுடிக்கல் வட்டாரத்துலையும் போலீஸ் வட்டாரத்துலையும் வெளிப்படுத்துகிற ஒரு ஃப்ளாஷ்பேக் என்னன்னா, நம்ம தென் சென்னை பகுதியில் அந்த டைமில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் செந்தில் அவர்களும் நேரடி மோதலில் ஈடுபட்டாங்கன்னு ஒரு தகவல் மட்டும் நிலவிக்கிட்டு இருக்கு. இது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தரப்பு உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரிய வரும். ஸோ இப்படி ஒரு ஃப்ளாஷ்பேக் உங்கள் ரெண்டு பேருக்கு இருக்கிறதாவும் இந்த பகையை தீர்க்கறதுக்காக இவர் இது போல பண்ணிருக்கலாம்னு அடுத்த கட்ட அசம்ஷன். ஸோ சம்போ செந்திலோட பேர் ஒருவேளை அந்த கேஸில் வந்துருச்சா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில், இப்போ சம்போ செந்தில் எங்கே இருக்காரு அப்படின்னு கேள்வி கேட்டால் யாருக்கும் விடை தெரியல. செந்தில் உயிரோடு தான் இருக்காரான்றது பல பேருக்கும் டவுட்டுன்றாங்க. ஏன்னா பதினஞ்சு வருஷமா எந்த கேஸ்லையும் பேர் வராத ஒரு பெரிய ரவுடி இப்போ உயிரோடு இருப்பாருன்னு சொல்ல முடியாதுங்க. இந்த ரவுடிங்களுக்குள்ள ஏற்பட்ட ஏதாவது ஒரு தகராறுல அவரை கொன்னு இருக்கலாம், அது வெளி உலகுக்கு தெரிய வராமல் போயிருக்கலாம் அப்படின்னு சில தரப்பு சொல்லுது. ஆனால் இன்னொரு தரப்பு போலீஸ் வட்டாரத்தில் ஒரு சந்தேகம் மட்டும் தெரிவிக்கப்பட்டு இருக்கு. ஏன்னா போலீஸ் ஈஸியாக எல்லாரும் சொல்றதை நம்பிட மாட்டாங்களே, தீவிரமாக ஒரு சந்தேகப்பட்டு விசாரணை பண்ணுவாங்களே, அப்போதான் உண்மை வெளியே வரும். நேபாள் வழியாக சம்போ செந்தில் தப்பிச்சு போயிருக்கலாம், அது இப்போ நடந்ததாக இருக்க முடியாது, பல வருஷம் முன்னாடி நடந்திருக்கலாம். அதனால தான் இங்கே லோக்கலில் நடக்கிற கேஸ்ல அவர் பேர் மேபி வராமல் இருந்திருக்கலாம். நேபாளம், இலங்கை, சிங்கப்பூர் இது போல சில நாடுகளில் அவர் மாறி மாறி வசிச்சுட்டு இருந்திருக்கலாம் அப்படின்ற அசம்ஷன் தான் முன்வைக்கப்படுது. சம்போ செந்தில் இந்தியாவுக்கு வந்தாலும் கூட தமிழ்நாட்டில் பெருசாக ஸ்டே பண்ண மாட்டா அப்படியா. இன்னொரு பக்கம் இந்த சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இது போல் அண்டை மாநிலங்கள் இருக்குல்ல, அங்கே ஸ்டே பண்ணபடியே தான் வந்த வேலையை முடிச்சுட்டு போவா அப்படியா.
வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு திட்டம் தீட்டி இருக்கலாம்னு, ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் தீட்டி இருக்கலாம்னு அடுத்த கட்ட சந்தேகமும் இவர் மேலே எழுந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் அவர் உயிரோடு இருக்கணும், கண்டுபிடிக்கப்படணும். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் ஆண்கள் மட்டும் கிடையாது, பெண்கள் பங்களிப்பு இருக்குன்றதா அடுத்த கட்ட ஸ்பெகுலேஷனு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க பேர் அஞ்சலை, அவங்க பேர் மலர்கொடி. மலர்கொடியை பற்றி நீங்கள் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க, அஞ்சலை பற்றி ஓரளவுக்கு விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. போக போக அதை பற்றி நிறைய சொல்கிற எக்ஸ்ட்ரா விஷயங்கள்லாம். இந்த வழக்கில் பெருசாக அடிபட்ட பேர் இவங்க ரெண்டு பேரோட பெயர்கள் தான். அஞ்சல் அவர்கள் மேலே கொலை முயற்சி, கட்ட பஞ்சாயத்து, கந்து வெட்டின்னு இவ்வளோ வழக்குகள், நிலுவையில் கூட பல வழக்குகள் இருக்கான் அவங்க மேலே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் குண்டர் தடுப்பு சட்டத்தில் இவங்க கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அஞ்சலை ஒரு வருஷம் வரைக்கும் சிறையில் அடைக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் விடுதலை ஆகியிருக்காங்களே. தொடர் குற்ற வழக்குகளை சிக்கிக்கிட்டே இருந்ததுனால இந்த கிரிமினலை கேட்டகரி பிரிச்சிருப்பாங்களே, அதில் பி கிரேடு கேட்டகரியா இவங்க லிஸ்ட்டில் வராங்க. இதுக்கு முன்னாடி மலர்கொடி சொன்ன பார்த்தீங்களா, அவங்க சி கிரேடு கேட்டகரி. ஆற்காடு சுரேஷ் இருக்கா அப்படி இல்லை, இவருக்கு இவங்க நெருங்கிய தோழியின் மட்டும் தான் இது வரைக்கும் செய்திகள் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அது அப்படியே மாறி இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கு இணக்கம். ஸோ இவருக்காக பழி தீர்க்கிறதுக்காக இவங்க கோதால இறங்கி இருக்கிறாங்கன்னு இன்னொரு தகவல். அஞ்சலையோட பேக்ரவுண்ட் இப்படி இருக்கா. இவங்க இந்த சிறையிலேருந்து வெளியே வந்தாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு பிற்பாடு தான் பாஜகவில் இணையறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. கட்சியிலே இணைஞ்சிட்டாங்க. சாதாரண உறுப்பினராக மட்டும் கிடையாதுங்க, போஸ்டிங்கோடு உள்ளே போகிறாங்க. வடசென்னை மகளிர் அணி துணை செயலாளராக அஞ்சலைக்கு பொறுப்பு கொடுக்கப்படுது. கணவரோட கொலைக்கு அஞ்சலை பழி தீர்த்தாரான்னு, அதுவும் ரவுடிசத்தை வச்சு மட்டும் பழி தீர்க்க முடியாது, பொலிட்டிக்கல் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக இருந்தால் நம்மளுக்கு அது ஈஸியாக இருக்கும்னு அவங்க நினச்சாலோ என்னவோ, இதுக்காக தான் கட்சியில் சேர்ந்தாங்களான்னு இப்போ பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் உண்மையிலே பாஜகவில் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதான் மக்களே, இதில் மறுக்கிறதுக்கும் மிகைப்படுத்துறதுக்கும் ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே ஒரு அறிக்கை, இதை வெளியிட்டிருக்கிறது பாஜக தலைமை தான். அஞ்சலையை கட்சி பொறுப்புலேருந்து விடுவிக்கிறதா அவங்க அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த வழக்கில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெயர் புதுசு புதுசாக வெளியே வந்துட்டு இருக்கல, இந்த கஸ்டடியில் இருக்கும் கொடுக்குற வாக்குமூலத்தை பேஸ் பண்ணி. அடுத்தபடியாக ஒரு பிரபல ரவுடிங்க, வட சென்னையை கலக்கின பிரபல ரவுடி இப்போ சிறையில் இருக்கா அப்படி. அந்த நபரோட பேரும் இப்போ அடிபட ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக அந்த நபர் சிறையில் இருக்கா அப்படி இல்லை, அவர் ஒரு ஒரு மாதமும் சென்னையில் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வராங்களாம் இந்த காவலர்களே. இந்த ஏதோ ப்ராப்ளம் போல இருக்கு, அதனால மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஹாஸ்பிட்டல் பரிசோதனை நடக்குது அவருக்கு. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலைக்கு கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று முறை அந்த பிரபல ரவுடி சென்னைக்கு மருத்துவமனைக்கு விசிட் அடிச்சிருக்காரு. அந்த விசிட் பண்ணப்ப யார் யாரெல்லாம் அந்த ரவுடியை சந்திச்சது, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவங்க யார், ஒருத்தரா ரெண்டு பேரா, ஒரு கும்பல் வந்துச்சா, வந்த என்ன அவங்க பேசியிருக்கலாம், அப்படி இப்படின்னு அடுத்த கட்டமாக போலீஸ் தோண்டி துருவ ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் அடுத்தடுத்த அப்டேட்டாக அந்த கேஸில் கிடச்சிட்டே இருக்கா. இதுக்கு நடுவில் இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் இருக்காங்களே, அதான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட விஷயம் தெரிஞ்சதும் ஹாஸ்பிட்டல் போட்டு கதறி கதறி அழுதுட்டு இருந்தார் பாருங்க. ரஞ்சித் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஈவெண்ட்டுக்கு போயிருக்காருங்க. அங்கே செய்தியாளர்கள் ரஞ்சித் அவர்களை சூட ஆரம்பிச்சாங்க. அப்போ இவர் என்னென்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் புதுசு புதுசாக ஆட்கள் வர்றது எங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்குங்க. அதுவும் நாங்கள் எதிர்பார்க்காத ஆட்கள்லாம் இந்த கேஸுக்குள்ளே வராங்க. எல்லா கட்சியினரும் இந்த கொலையில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதிகாரிகளுக்கு உரிய அதிகாரம் கிடைக்கணும், அது இதுன்னு தன்னோட ஆதங்கத்தை பயங்கரமாக கொட்டி தீர்த்திருக்காரு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள முதன்மையான விஷயம், ஒரு பார்ட்டியில் ஒரு நபர் சேர வராங்க அப்படின்னா குற்ற பின்னணியை செக் பண்ணுறாங்களா இல்லையா? ஏன்னா குற்ற பின்னணியை செக் பண்ண முடியாதவங்க எப்படி குற்றமற்ற ஒரு ஆட்சியை வழங்க முடியும்? இது மக்கள் மனசுல தார்மீக கேள்வியாக எழலை. ஒரு பார்ட்டியை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எல்லா அரசியல் கட்சிகளையும் பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். ஏன்னா பரஸ்பரம் குற்றம் சாட்டிக்கிறாங்க. நீங்கள் நீங்கள் ஃபுல்லாக ரவுடிங்களே உள்ள கட்சியில் எடுத்து வச்சிருங்க அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏம்பா உங்கள் தலைவர்களே அப்படிதான் பார்ப்பாங்க அப்படின்னு இன்னொரு பக்கம். குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தா பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காதுல்ல. ஸோ சொந்த கட்சியில் முதல்ல களை எடுப்புகள் கரெக்டாக நடந்தால் மட்டும்தான் அடுத்து நம்ம மக்கள்கிட்ட போயிட்டு வாக்குறுதிகளை செலுத்திட்டு ஓட் பேங்கை நிரப்ப முடியும். நான் சொல்கிற இந்த விஷயம் எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தக்கூடியது தான். ஸோ ஒருத்தவங்க கட்சியில் சேர்றாங்கன்னா ஒரு உறுப்பினர் புதுசாக வந்துட்டாருப்பா அப்படின்னு நம்ம சந்தோஷப்படாமல் பொறுப்பான உறுப்பினராக முதல்ல பார்த்து சேர்க்கறது நல்லதுன்ற கட்சி நலன் சார்ந்து. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த விசாரணையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கு இருக்குல்ல, இதோட விசாரணை இதில் தமிழ்நாடு அரசு தலையிடலை அப்படின்றது திட்டவட்டமாக தெரியுது. என்னப்பா கவர்மெண்ட் சப்போர்ட்டாக பேசுகிற அப்படின்னு எனக்கு ஒரு முத்திரை குத்துவீங்க. நான் சொல்கிற விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இந்த வழக்கு சார்ந்து இது வரைக்கும் பல கட்சிகளை சார்ந்தவங்க கைது பண்ணப்பட்டிருக்காங்களே, திமுகவோட நிர்வாகியோட பையனும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. இதில் கட்சி தலையிடுறதா இருந்தால், அரசு தலையிடுறதா இருந்தா அந்த அரசு நடந்திருக்காது. ஸோ திமுக சார்ந்த அரசு நடந்திருக்குன்ற பட்சத்தில் வெளிப்படை தன்மையாக தான் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க போலீசார்ன்ற நம்ம திட்டவட்டமாக ஏற்றுக்கணும், அரசோட இன்டர்ஃபியர் இல்லாமல். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், விசாரணை சரியாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் ஊர்ஜிதம் ஆகுதுன்ற பட்சத்தில் இந்த வழக்கில் ஒரு பிக் ஷாட் இருக்காருன்னா நாம் ஒரு நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேங்க. ஏன்னா சாதாரண வழக்கு மாதிரிலாம் தெரியல, தோண்ட தோண்ட பூதம் கிளம்புற மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் பேர்ல உள்ள வந்துகிட்டு இருக்கு. ஸோ போலீஸ் கரெக்டான ரூட்ல விசாரணை பண்ணிட்டு இருக்காங்கன்ற பட்சத்தில் பிக் ஷாட்டை நாம நெருங்கி இருக்கோம். ஆனால் இதெல்லாம் அந்த சம்பவம் செந்தில் ஒரு பேர் அடிபட்டு இருக்குல்ல, அவர் கிடைச்சாதான் சாத்தியம் போல இருக்கு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இவ்வளோ பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க இந்த ஒரு மனுஷனை கொலை பண்றதுக்காக. யார? ஆம்ஸ்ட்ராங் அவர்களை. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு சோர்ஸ் இல்லாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் இருக்கும். அவரை சூழ்ந்திருக்க பல பேருமே இது போல விஷயங்கள் அவர்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்க முடியும். ஒரு தகவல் கூட வரலையாங்க இது போல் அண்ணா அவங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்ட்டு. இது தாங்க எனக்கு புரியவே இல்லை. கூட இருந்து யாருன்னா துரோகம் பண்ணாங்களா, இது என்னன்றது இப்போ வரைக்கும் தெரியல. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வட சென்னையா இருக்கட்டும் தென் சென்னையா இருக்கட்டும், சென்னையை கலக்கிட்டு இருந்த கலக்கிட்டு இருக்க பிரபல ரவுடிகளுக்கு யமனா வந்து நின்றுருக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கு. இதுக்கப்புறமா ரவுடி சத்தை தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா போலீசார் என்கவுண்டர் அப்படின்ட்டு அடுத்தடுத்த செய்திகளை நம்ம தொடர்ந்து கேட்க நேரிடும் போல இருக்கு. ஸோ கத்தியெல்லாம் தூக்கி போட்டு கல்வியை கையில் எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.